நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear M G squad. நம்மளோட ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ எப்பவுமே வந்து நம்ம ஃபுல்லாக கூட்டமாக ஆட்களோட ஃப்ரெண்ட்ஸோட தான் நம்ம பார்த்துருப்போம். ஒருவேளை உங்களோட ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ ஒரு லாங் காரிடார் இருக்கும்ல, அந்த இடத்துல யாருமே இல்லாத ஒரு நேரத்துல ஈவினிங் டயத்துல சன் செட் ஆனதுக்கு அப்புறம் இருட்டுன அந்த நேரத்துல நீங்க தனியா இருந்தீங்கனால் உங்களுக்கு உங்களோட கிளாஸ் ரூம்குள்ள போய் எடுக்க வேண்டியதுக்கு ஒரு பேக் இருக்குது. இப்ப போய் எடுப்பீங்களா மாட்டீங்களா? என்ன மதனே, யாருன்னா இல்லைன்னா என்ன, நான் பாட்டு போய் எடுப்பேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நீங்க போயிட்டு இருக்கப்போ திடீர்னு அங்க இருக்கிற டியூப் லைட் ஃபிளிக்கர் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா, எப்பவுமே பயங்கர கூட்டமா பாக்குற இந்த காரிடார் வந்து யாருமே இல்லாம நீங்க மட்டும் நடந்து போயிட்டு இருக்கப்போ ஃபிளிக்கர் ஆயிட்டு இருக்குது. தூரத்துல யாரோ அழுகிற மாதிரி ஒரு சவுண்டு கேக்குது. நேரமாக நேரமாக கம்ப்ளீட்டா அந்த ஃபிளிக்கர் ஆகிற லைட்டும் ஆஃப் ஆயிடுது. இப்போ தூரத்துல இருக்கிற அந்த குரல் வந்து உங்ககிட்ட ஓடி வருது, அழுதுகிட்டே கையில ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு வர மாதிரியே சவுண்டு கேட்டுட்டு இருக்குது, ஜக ஜக ஜகன்னு. நம்ம சொல்ற, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ போவேணாமான்னு தானே யோசிக்கிறீங்க. வெல், இப்படி ஒரு விஷயம் சவுத் கொரியால நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிறைய பேர் நம்புறாங்க. இன்ஃபேக்ட் அப்படி ஓடி வந்தது யுன்ஜி அப்படிங்கிற ஒரு பேயின்னு நம்புறாங்க. அதே ஸ்கூல்ல அதே காலேஜ்ல பல வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்னால தொல்லை பண்ணப்பட்டு செத்து போன ஒரு பொண்ணோட ஆவிதான் இன்னமும் அங்க இருக்கிற ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து ஹாண்ட் பண்ணிட்டு இருக்குது, இன்னும் பயமுறுத்திட்டு இருக்குதுன்னு அங்க ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறது சவுத் கொரியால இருக்கக்கூடிய ஒரு அர்பன் லெஜெண்ட். இது வந்து நடந்துச்சா இல்லையா நம்மளுக்கு தெரியாது, ஆனா நடந்ததா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. யுன்ஜி அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சோ யுன்ஜி அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, சவுத் கொரியால கியான்ஜி டூ அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ப்ராவின்ஸ் இருக்குது. நம்ம ஊர்ல ஸ்டேட் சொல்றோம்ல, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அந்த மாதிரி ஜியான்ஜி டூ அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ப்ராவின்ஸ், ஒரு ஸ்டேட் இருக்குது. இது வந்து நார்த் கொரியாக்கும் சவுத் கொரியாக்கும் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஸ்டேட். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூல்ல தான் யுன்ஜி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து புதுசா வந்து சேர்ந்திருக்காங்க. ரொம்ப வருஷமா இன்னொரு ஒரு ஊர்ல படிச்சுட்டு இப்போ எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குங்கிற காரணத்தினால புது ஸ்கூல்ல வந்து சேர்ந்திருக்கிற யூன்ஜியை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் சுத்தமா அக்செப்ட் பண்ணல. அதாவது அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மத்த பசங்க யாருமே அக்செப்ட் பண்ணல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யூன்ஜி போய் சேர்ந்த அந்த கிளாஸ் ரூம்ல ஆல்ரெடி மார்க் வாங்கிட்டு இருந்த பசங்க எல்லாம் இருப்பாங்களா, இல்ல லெவன்த் டுவெல்த் வச்சுக்கோங்களேன். சோ ஆல்ரெடி வந்து நல்லா மார்க் வாங்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் விட யூன்ஜி வந்த வேகத்துல வந்து பயங்கர ஃபேவரட் ஆகுறா அங்க இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்கும். டீச்சர்ஸ் வந்து கிளாஸ்ல அவங்களுக்கே ஒரு டவுட் இருந்தா கூட யூன்ஜி கிட்ட தான் கேக்குறாங்க. யூன்ஜிங்கிற இந்த ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அமைதியா, ரொம்ப எஜுகேஷன்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நிறைய மார்க் எடுக்கணும், அப்பா அம்மாவுக்கு செலவு இல்லாம ஹையர் எஜுகேஷன் படிக்கணும், மெரிட்ல போய் சேரணும், இந்த மாதிரி ஆசைகள் மட்டுமே இருக்கிற ஒரு பொண்ணு. சோ யூன்ஜி வந்து அங்க கிளாஸ்க்குள்ள வந்ததுல இருந்து அங்க இருக்கிற பசங்களுக்கு யாருக்குமே சுத்தமா பிடிக்கல. யூன்ஜி வந்து என்ன இவ பாட்டுக்கு புதுசா வந்து நம்மளோட டீச்சர்ஸ்க்கெல்லாம் ஐஸ் வைக்கிறா, சோப் போட்டுட்டு இருக்கா, ஓவரா பெருமை பேசிட்டு இருக்கா, இவளை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வருது, சைக்கிளிக் டெஸ்ட். இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து இவளை விட எல்லாரும் பெட்டரா மார்க் வாங்கிட்டோம்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட் எக்ஸாம் ரிசல்ட் வரப்போ யூன்ஜியோட மார்க்குக்கு நெருங்க கூட யாருனாலையும் முடியல. She is just acing everything, எல்லாத்துலயும் சென்டம் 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 அப்படின்னு இருக்காங்க. அப்போ இந்த பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசிட்டு இருக்கப்போ அங்க இருக்கிற பசங்க பொண்ணுங்க எல்லாருமே சொல்றாங்க, ஏ இந்த யூன்ஜி ஓவரா பண்ணிருக்கா, இவ சுத்தமா சரியில்லை, இவளுக்கு நம்ம வந்து ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. யூன்ஜியோட பர்சனல் சைட்ல பாத்தீங்கன்னா அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு வந்திருக்கா. வந்த இடத்துல யாரையுமே வந்து தெரியல, எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா பிஹேவ் பண்றாங்க. அவகிட்ட யாரும் ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாங்க. யார்கிட்டயாவது ஃப்ரெண்ட்ஸா பழகலான்னு போனா கூட எல்லாரும் மூஞ்சியை திருப்பிட்டு போயிடுறாங்க. அவளுக்கு என்னன்னே புரியாம சோகமா இருக்கிற இந்த ஒரு டயத்துல அவளை சுத்தி இருக்கிற அதே கிளாஸ் ரூம் பசங்க அவளை பழி வாங்கணும், அவளை இனிமே வந்து மார்க் வாங்குறத பெருமையா பேச விடக்கூடாது, அவளை மார்க்கே வாங்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லா ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்தாங்கன்னா அடுத்த நாள் காலையில யூன்ஜியோட அந்த ஒரு நோட்டை திருடிட்டு போயிடுறதா இருக்கட்டும், அவளோட பேக்கை வந்து தண்ணிக்குள்ள போட்டுறதா இருக்கட்டும், அவளோட உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல வந்து அவளை தப்பா நாலு கெட்ட வார்த்தை பேசி கிறுக்கி வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் யூன்ஜினால சுத்தமா அக்செப்ட் பண்ண முடியல. அவ வளர்ந்ததா இருக்கட்டும், அவ வீட்லயா இருக்கட்டும், அவளை யாரும் கோவமா கூட பேசினது கிடையாது. அதுக்கு ஒரு சுச்சுவேஷனே உருவாக்குனது கிடையாது. எல்லாத்துலயும் பெர்ஃபெக்டா இருக்கிற ஒரு பொண்ணை கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுறதா இருக்கட்டும், அவளுக்குன்னு ஒரு ஃபேக்கா இன்ஸ்டாகிராம் ஐடி கிரியேட் பண்ணி அதுல வந்து திட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தொல்லைகள் வந்து அவளை சுத்தி நடந்துகிட்டே இருக்குது. யூன்ஜிக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் வேற வழி இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிற ஒரு நாள் ஒரு லேப் வருது, கெமிஸ்ட்ரி லேப். கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னா யூன்ஜிக்கு ரொம்ப பிடிக்கும். அட் the same time அவளுக்கு அந்த கெமிக்கல்ஸ் ஹேண்டில் பண்றது ரொம்ப பெரிய பயம். இன்ஃபேக்ட் அவளுக்கு வந்து அது ஒரு ஃபோபியா மாதிரி கூட வச்சுக்கோங்களேன். அவளுக்கு எல்லா பாண்டையும் வந்து ஒரு பேப்பர்ல எழுதணும்னா சூப்பர் எழுதிடுவா. பட் அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா பயப்படுவா. அவளுக்கு கையில பட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது, அந்த ஸ்மெல்லு பிடிக்காத மாதிரி ரொம்ப பிரச்சனை இருக்குது அவளுக்கு கெமிக்கல்ஸோட. கெமிஸ்ட்ரி லேப் முடியுது. அப்போ ஆல்ரெடி சொல்றா, இல்ல மேம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ அந்த மேம் இருந்துகிட்டு இது பண்ணு அப்படிங்கிறப்போ யூன்ஜி சொல்றா, இல்ல மேம் எனக்கு செட் ஆகாது மேம், கெமிஸ்ட்ரியில வந்து I have interest, எனக்கு வந்து ஈக்குவேஷன்லாம் வரும், பட் இந்த ப்ராக்டிகல்ஸ்ல வந்து எனக்கு கொஞ்சம் பயம் மேம், அந்த கெமிக்கல்ஸ்னா பயம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவ ஃபர்ஸ்ட் டைம் அவளோட அகாடமிக் கரியர்ல ஒரு விஷயத்துல இருந்து நகர்ந்து போறா, கெமிஸ்ட்ரியில இருந்து நகர்ந்து போறா. அப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு இதுதான் செம்ம சான்ஸ் இவளை வந்து ஓட்டுறதுக்குன்னு முடிவு பண்ணிட்டு அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் அவளை கண்டினியூஸா ஒரு ஒரு கெமிக்கலையும் மேல ஊத்துற மாதிரி பயமுறுத்துறதா இருக்கட்டும் எல்லாம் பண்ணிருக்காங்க. அவளுக்கு ஊரும் பிடிக்கல, ஒண்ணுமே பிடிக்கல. அவ எப்படியாவது திருப்பி நம்மளோட சொந்த ஊருக்கு போயிட மாட்டோமா, நம்மளோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்துக்கு கிளாஸ் முடியுது. முடிஞ்ச உடனே மேம் வெளியே போறாங்க. கடைசியா கிளம்புற அந்த நாலஞ்சு புல்லிஸ் இருக்காங்க தெரியுமா, இவளோட வாழ்க்கையை ஒரு நரகமாக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க ரூமை விட்டு வெளியே போன உடனே வேகமா கதவை சாத்தி லாக் போட்டுறாங்க. They think it is a prank. யூன்ஜிக்கு வந்து இந்த கெமிக்கல்ஸ் தானே பிடிக்காது, இப்போ என்ன பண்ணுவ, கெமிக்கல்ஸ் கூட ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லான்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. யூன்ஜி வந்து கத்துறா, என்னை யாராவது காப்பாத்துங்க, ஹெல்ப் மீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை வந்து எல்லா இடத்துலயும் கத்தி கத்தி கூப்பிடுறா. பட் ஸ்கூல் முடிஞ்ச உடனே அவளை ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள் வரல, எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. ஸ்ட்ரேஞ்ச்லி அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்வீப் பண்ணக்கூடிய ஸ்வீப்பர்ஸ் கூட வந்து யாருமே வரல, ஹெல்ப் யாரும் வரல, செக்யூரிட்டி யாரும் வரல. எல்லாரையுமே வந்து இந்த பசங்க அப்படி இப்படின்னு சொல்லி டிஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியே கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில போய் திறக்கிறப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி குரூப்ல மெசேஜ் போட்டுக்கிறாங்க. யுன்ஜி செத்தா அவ்வளோதான், நாளையிலேருந்து நம்ம பக்கம் வரவே மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அந்த புல்லிஸ் எல்லாருமே வந்து ஒன்னா சேர்ந்து ஸ்கூல் பக்கம் போறப்போ ஸ்கூல்ல ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டம், வெளியே போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க, ஆம்புலன்ஸ் இருக்குது. இவங்களுக்கு ஒன்றும் புரியல என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா யுன்ஜி வந்து லேபுக்குள்ள இறந்து கிடந்திருக்காங்கிற நியூஸ் வருது. எந்த தப்பு பண்ணா யுன்ஜி? ஒண்ணுமே பண்ணலையே, அந்த பொண்ணு ஏன் இறந்து போயிருக்க போறான்னு சொல்லிட்டு அவங்க குரூப்குள்ளேயே நாலஞ்சு பேர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க, நீ தான் காரணம், நீ தான் காரணம்னு. பட் ஆக்சுவலா எதனால யுன்ஜி இறந்தான்னு யாருக்குமே தெரியல. கடைசியில அங்க இருக்கக்கூடிய மத்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்த புல்லிஸ் போக மீதி இருக்கக்கூடிய நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றாங்க, இல்ல மேம் நேத்துக்கு இவங்க தான் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அவங்களோட அப்பா அம்மா அவங்களும் வந்திருக்காங்க குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் யுன்ஜி வந்து இந்த மாதிரி இவங்க தான் மூடி வச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. கடைசியில அந்த புல்லிஸோட அப்பா அம்மா இருந்துகிட்டு இதை தயவு செஞ்சு பெருசாக்காதீங்க, போலீஸ் கிட்ட எல்லாம் போச்சுன்னா எங்க அத்தனை பசங்களோட ஃபியூச்சரும் போயிடும், தெரியாம பண்ணிட்டாங்கன்னு கெஞ்ச, ஸ்கூலும் கெஞ்ச, ரெப்யூட்டேஷன் போயிடும் கெஞ்ச, அவங்க வேற வழி இல்லாம. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், யுன்ஜியோட ஆவி உங்களை யாரையும் சும்மா விடாது, அத்தனை பேரையும் பழி வாங்குங்கிற சாபத்தை மட்டும் கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போறாங்க. எந்த நேரத்துல சொன்னாங்கன்னு தெரியல, அது உண்மையாக ஆரம்பிக்குது. அந்த புல்லிஸ் எல்லாருக்குமே வந்து பயங்கர கில்ட், என்னடா இறந்துட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற அந்த நேரத்துல அவங்க யாராவது ஒருத்தங்க கிளாஸ் நடந்துட்டு இருக்கப்ப தனியா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரணும்னாலோ தண்ணி குடிச்சிட்டு வரணும்னாலோ வெளியே எங்க போனாலும் யார் வெளியே போனாலும் தனியா போறப்போ அவங்களுக்கு ஒரு சத்தம் தூரத்துல, என்ன ஏன் இப்படி பண்ணீங்க, நான் என்ன தப்பு பண்ணேங்கிற குரல் கேக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசுறப்ப ஆமா எனக்கும் கேட்டுச்சு எனக்கும் கேட்டுச்சுன்னு சொல்றாங்க. இதுல இருக்கிறதுலேயே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அந்த ஸ்கூலோட ஸ்வீப்பர்ஸ், அந்த ஸ்கூலோட செக்யூரிட்டி அவங்களும் சொல்றாங்க, ஏன்னா அவங்க எல்லாம் நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கலாம் ஆனா பண்ணல, அவங்களுக்கும் அதே மாதிரி குரல் கேக்குது தூரத்துலங்கிறாங்க. கண்ணாடியில இருக்கிறப்போ மிஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுல ஹெல்ப் மீங்கிற லெட்டர்ஸ் வருதுங்கிறாங்க. அவங்கள சுத்தி யாரோ ஒருத்தங்க நடந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது, ஆனா திரும்பி பார்த்தா யாரும் இல்லைங்கிற ஃபீல் பண்றாங்க. இதெல்லாம் அவங்க மனப்பிரமையா இல்ல உண்மையிலே நடந்துட்டு இருக்கான்னு தெரியல. பட் ஒரு நாள் ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு தான் மெயினா கதவை சாத்தினது, அங்க ரெஸ்ட் ரூம்குள்ள கேர்ள்ஸ் ஹாஸ்டல் கேர்ள்ஸ் ரெஸ்ட் ரூம்குள்ள அந்த பொண்ணு வந்து தனியா யூஸ் பண்ணிட்டு வெளியே வர்றப்போ பயங்கரமா லைட்லாம் ஃபிளிக்கர் ஆரம்பிச்சிருக்குது, காத்தடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த பொண்ணு ஓகே யூன்ஜி தான் வந்துட்டாங்கிறத முடிவு பண்ணி வேகமா அங்க முன்னாடி கண்ணாடி இருக்குது, அதை பார்த்துட்டு யூன்ஜி மன்னிச்சிரு, Yunji forgive me, Yunji forgive me, Yunji forgive மீன்னு மூணு தடவை வேகமா கத்தியிருக்கா. அப்போ சொல்லப்படுற கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவ முன்னாடி யூன்ஜி அந்த கண்ணாடியில அப்பியர் ஆகி உன்னை நான் மன்னிச்சிடுறேன், ஆனா இனிமே யாருக்கும் இப்படி பண்ணாதன்னு சொன்னதாகவும் அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி தொல்லை இல்லைன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ஒரு கதை அந்த ஸ்கூலுக்குள்ளெல்லாம் பயங்கரமா பரவுது. ஒவ்வொருத்தங்களும் கண்ணாடி முன்னாடி போய் இருந்துகிட்டு யூன்ஜி ஃபர்கிவ் மீன்னு மூணு தடவை சொன்னாங்கன்னா யூன்ஜி அங்க கண்ணாடியில் அப்பியர் ஆவானும், அப்பியர் ஆனதுக்கப்புறம் அங்க அவங்கள மன்னிச்சு விடுவானோ, இல்லைன்னா அவங்க பண்ண எல்லா தப்புக்கும் யூன்ஜி கடைசி வரைக்கும் அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டே அவங்கள வந்து எந்தெந்த விதத்துல டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ பயமுறுத்த முடியுமோ அப்படியே பண்ணிருப்பாங்கிறது நம்பிக்கையாகுது. இந்த கதை வந்து ஸ்கூலுக்குள்ள அதிகமா பரவுது, பேட்ச் பேட்சா பசங்க பாஸ் ஆகுறாங்க. ஆனா இந்த கதை மட்டும் ஸ்டிக் ஆயிட்டு இருக்குது. ஒவ்வொரு டைம் இந்த கதை சொல்லப்பட்டிருப்போம் எக்ஸ்ட்ராவா நாலு விஷயங்கள் ஆட் பண்ணப்படுது. As I said, it's an urban legend. So இப்படியே கதை போயிட்டு இருக்கப்ப அங்க இருக்கிற ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்னால இதுக்கு மேல அந்த ஸ்கூலை ரன் பண்ண முடியலன்னு, ஏன்னா அவங்க தான் வந்து எப்படியாவது இந்த ஸ்கூல் ரெப்புடேஷன் போயிடும் இந்த கதைனால, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இறந்துட்டா இவங்க புள்ளி பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா ரெப்புடேஷன் போயிடுங்கிறதுனால லீகலாக போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. பட் அது கதையாக மாறி அது இன்னும் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக அந்த ஸ்கூலுக்கு பண்ணி ஸ்டூடெண்ட்ஸே அந்த ஸ்கூலில் புதுசாக சேர்றதுக்கு யோசிச்சு இருக்கிறவங்களாம் பக்கத்து ஸ்கூலுக்கு போய் அந்த ஸ்கூல் வேற வழி இல்லாமல் மூடப்படுற சுச்சுவேஷன் வந்து ஸ்கூலை மூடவும் செய்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் சவுத் கொரியாவில் இருக்கிற நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூன்ஜியோட கதையை பொறுத்தளவுக்கு எஸ்பெஷலி ஜியான்ஜி டூ அப்படிங்கிற ப்ராவின்ஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட் புதுசாக அவங்க ஸ்கூலுக்குள்ள வந்திருக்காங்கனால், புதுசாக அவங்க கிளாஸ்க்குள்ள வந்திருக்காங்கனால், அவங்கள போட்டு ஒரு அளவுக்கு மேலே தொல்லை பண்றவங்கள அவங்களோட ஆத்மா இறந்து போயிட்டாங்கனால் அவங்களோட ஆத்மா வந்து கடைசி வரைக்கும் மன்னிக்காது, அவங்கள போட்டு துரத்துங்கிறது தான். இதுதான் வந்து யூன்ஜியோட கதை இன் சவுத் கொரியா. இது ஒரு அர்பன் லெஜண்ட் நான் சொன்ன மாதிரி. ஆனால் இந்த யூன்ஜி ஃபர்கிவ்மிங்கிறது ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு கான்செப்ட். இதுல இருந்து ஒரு டேக்அவேவா நம்ம ஏதாவது எடுத்துக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூன்ஜி உண்மையிலேயே அங்கே இருந்தாலா, எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சாலா, இல்லை தப்பு பண்ணதுனால அவங்களே கில்ட் ட்ரிப் ஆகி அப்படிலாம் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் யார் ஒருத்தங்க நம்மளோட லைஃப்ல புதுசாக வந்தாலும் அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்கள தேவையில்லாமல் நம்ம போய் தொல்லை பண்ணோம்னா சம்ஹவ் சம்ஹவ் கதையாக இருக்கட்டும் நிஜமாக இருக்கட்டும் நம்மளுக்கு கர்மா திருப்பி ரீபே பண்ணுதுங்கிறது மட்டும் உண்மையான விஷயமா தான் எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்குது. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களை யாராவது அதிகமாக தொல்லை பண்ணிருக்காங்கன்னு தோணுச்சுன்னா அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? சம்மந்தமே இல்லாமல் உங்களை யாராவது தொல்லை பண்றது, நீங்க யாரையோ தொல்லை பண்றது எல்லாமே தப்பு தான். Share it in your school and college groups, in your friends groups, and I will see you tomorrow. நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணும், வேற ஏதாவது கதை இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, it's a story, it's a urban legend from South Korea. உண்மையிலே நடந்துச்சா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நடந்திருக்கலாம், நடக்காமலும் போயிருக்கலாம். பட் இந்த கதை சவுத் கொரியாவில் அதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு கதை. இந்த மாதிரி வேற ஏதாவது கதை நான் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, வேற ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அது என்னங்கிறத என்னை இன்ஸ்டாகிராமில் மதன் கௌரின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's verified profile. நீங்கள் என்னை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி if you come across something you can also share it with me. அதுக்கான லிங்க் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. I'll see you tomorrow. Until then, bye. Madan Gowri signing off here. Yunji, forgive me.